Radhe Krishna. Jai polo Himachal Parvat Raj கி ஜெய். जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय। जय बोलो राजा रामचंद्र भगवान की जय। जय बोलो लक्ष्मण मूर्ति की जय। जय बोलो குரு கோவிந்த் சிங் மகாராஜ் கி ஜெய். தலையில துண்டெல்லாம் போட்டுருக்கேன்னு பார்க்கறலா? அழகா பதினஞ்சாயிரம் அடி ஒசரத்துல ஹிமாலயத்துல குரு கோவிந்த் சிங் மகாராஜ் தபஸ் பண்ண ஹேம்குண்ட் சாஹிப் அங்க நிக்கிறேன் நான். இங்க பார்த்தேன்னா இதுதான் லக்ஷ்மண குளம், லக்ஷ்மண குண்ட் அப்படின்னு பெயர். எப்படி இருக்கு பாருங்க, கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், ரைட்? அவ்வளவு அழகா ஆதிசேஷனாக லக்ஷ்மணன் தபஸ் பண்ண இடம் இது. இங்க நீங்க பார்க்கறது லக்ஷ்மணனுடைய கோவில். இந்த ஜலம் அவ்வளவு வசந்தது, உலகத்துல இருக்க எல்லா ஔஷதங்களும் இதுல இருக்கு. இந்த ஜலம் நீங்க நன்னா இருக்கிறதுக்கு, உங்க குடும்பம் நன்னா இருக்கிறதுக்கு, உங்க தேக ஆரோக்கியம் நன்னா இருக்கிறதுக்கு, உங்க வம்சமே நன்னா இருக்கிறதுக்கு பகவானுடைய திருவடி கமலங்களை நான் சமர்ப்பணம் பண்றேன். உங்க மூதாதையர்கள் எல்லாம் சத்கதி அடையறதுக்கு இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். உங்க வம்சமே எப்பொழுதுமே பகவத் பக்தியில தழைச்சின்னு இருக்கிறதுக்கு இந்த ஜலத்தை நான் பகவானோட திருவடிகளில் சமர்ப்பணம் பண்றேன். இந்த லோகத்துல வாழக்கூடிய எல்லா ரிஷிகளுக்கும் சாதுக்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் பக்தர்களுக்கும் உங்கள் குடும்பம் வம்சம் பரம்பரை சார்பாக இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்றேன். உயர்ந்ததான ஒரு அப்படியே இப்ப அப்படியே புகை புகையா வருது இல்லையா, இதெல்லாம் மேகம். இந்த மேகத்துக்கு நடுவுல பதினஞ்சாயிரம் அடி ஒசரத்துல இருக்கக்கூடிய ஒரு குளம் இது. ஹேம்குண்ட் சாஹிப் அப்படின்னு பேரு. ஹேம அப்படின்னா பனி, பனியினால் சூழப்பெற்ற மலைகளுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு குளம். அங்க பாத்தீங்களா, அதெல்லாம் பனி. கொஞ்ச நேரத்துல அப்படி மேகம் விலகும். இதோ இங்க அழகான லக்ஷ்மணனுடைய கோவில். ஆதிசேஷனா இருக்கும் பொழுது ஆதிசேஷன் ஆதிசேஷன் எப்பயும் தானே இருக்கார், இங்க தபஸ் பண்ணிருக்கார். இதோ இந்த இடத்துல அழகா சிவபெருமானுடைய தரிசனம், நன்னா தரிசனம் பண்ணிக்கோங்கோ. கோட்டி ஜென்ம சுகரம், பதினஞ்சாயிரம் அடி ஒசரத்துல. நாங்க காத்தால அஞ்சு மணிக்கு ஏற ஆரம்பிச்சோம். ஆறு கிலோமீட்டர் அஞ்சு மணி நேரம் ஏறி வந்திருக்கோம். இதோ இதுதான் லக்ஷ்மணனுடைய கோவில். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லக்ஷ்மணனுடைய கோவில். நான் உள்ள அப்படியே தரிசனம் பண்ணி வைக்கிறேன். இங்க உள்ளுக்குள்ள ரொம்ப அழகாக லக்ஷ்மணனுடைய மூர்த்தி.
இந்த கருப்பா இருக்கிறது லக்ஷ்மணன் ஸ்வயம்பு, நடுவுல இருக்கிறது பகவான் ராமச்சந்திரமூர்த்தி, இந்த ஓரத்துல சீதா மாதாவினுடைய ரூபம். இதுதான் லக்ஷ்மணனுடைய அழகான லோகபாலன், லோக்பால் மூர்த்தி இவன் தான். இது லக்ஷ்மணன். இந்த பக்கத்துல இதுதான் பகவான் ராமன். இன்னைக்கு ராமன் தலையில மயில் பீலியோட கிருஷ்ணனா காட்சி தரான். இதுதான் சீதா மாதா. எனக்கு தெரிஞ்சு உலகத்துல இத்தனை வசரத்துல இருக்கக்கூடிய ஒரே ராமனுடைய சன்னிதானம் இதுதான். லோக லோக <laughs> world's tallest Ram Mandir, Lakshman. Radhe Radhe. So இதுதான் அந்த ஹேமகுண்ட், பார்த்துக்கோங்க. இதுதான் குருத்வாரா, குரு கோவிந்த் சிங் மகாராஜ் தபஸ் பண்ண ஒரு இடம். அங்க மேல அவ்வளவு சீக்கியர்கள் உட்கார்ந்துட்டு அழகா தியானம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அங்க குரு கிரந்த் சாஹிப் பாஷன் இருக்கா. அவர்களுக்கு சீக்கியர்களுக்கு அவர்கள் குருமார்கள் சொன்ன கிரந்தம் அதுதான் குரு. அதனால குரு கிரந்த் சாஹிப்னு பேர். கிரந்தம் குருக்கள் சொன்ன விஷயம். நாங்க உள்ள வரும்பொழுது ஃபுல்லா பார்த்தேன்னா குரு மகாத்மியம் தான் சொல்லிட்டு இருந்தா. நம்ம பாண்டுரங்க பக்தர் சந்த் நாமதேவர் இவர்களுக்கெல்லாம் அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கூட அந்த குரு கிரந்த் சாஹிப்ல இருக்கு. என் நெத்தியில ராம் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த குளத்துல இன்னைக்கு குளிக்கிற பாக்கியத்தை பகவான் கொடுத்தான். என்ன சொல்றது, நானு நான் எந்த ஆனந்தத்துல இருக்கணும், என்ன ஒரு சமாதானத்துல இருக்கணும், என்ன ஒரு திருப்தியில இருக்கணும், என்ன ஒரு அமைதி, என்ன ஒரு காம்னஸ் இருக்கோ, இது உங்க எல்லாருக்கும் உண்டாகிறதுக்கு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். இதோ இந்த குளத்தை பார்த்துக்கோங்க. அழகான இந்த இதோ இங்கெல்லாம் பாருங்க, இப்படிதான் இதான் பீக். இங்க பார்த்தோம்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒரு ஏழு பீக்கு கிட்ட இருக்கும். சப்தஸ்ருங்கின்னு பீக்கு, அதுல இருக்கக்கூடிய லக்ஷ்மண குண்ட் இதுதான். இதுல இறங்கி நான் குளிச்சேன். பகவானுடைய கிருபை. இந்த ஹேம்குண்ட் சாஹிப் நீங்களும் ஒரு நாள் வரணும். பதினஞ்சாயிரம் அடி வசரத்துல இருக்கக்கூடிய அழகான ஜோரான ஹேம்குண்ட் சாஹிப். கோட்டி ஜென்ம சுக்கிருதம். பல வருஷங்களா நினைச்சிட்டு இருந்த ஒரு இடத்துக்கு பகவானை அழைச்சிட்டு வந்துட்டான். ஸோ இன்னைக்கு இங்க ரேஞ்ச் இருக்கு. அதனால நேத்து இங்கே தான் கீழே இன்னொரு பக்கம் ஒரு பதிமூணாயிரம் அடியும் போனா அங்கதான் வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ், பீமன் சௌகந்திக புஷ்பம் தேடிண்டு போன இடம், அதுவும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பகவானுடைய கிருபை. எல்லாரும் நன்னா இருங்கோ, சந்தோஷமா இருங்கோ, திருப்தியா இருங்கோ. சனாதன தர்மம் நன்னா தான் இருக்கும். அதுவும் இங்க எத்தனை வயசானவா தெரியுமா, அவ்வளவு குண்டு குண்டா இருக்காலாம். அந்த வயசான தாத்தா பாட்டி ஏறி இருக்கா. என்ன ஆறு மாச குழந்தைய தூக்கி நீங்க வந்திருக்கா. எல்லாரும் அங்க குளிக்கிறாங்க பாருங்க, தூரத்துல அவங்களுக்கு தெரியறதான்னு தெரியல. இந்த மாதிரிதான் நானும் அழகா இறங்கி உள்ள குளிச்சுட்டு இப்படிதான் நானும் குளிச்சேன். ஒரு முங்கு முங்கிட்டு அப்படி வெளில வந்தேன். ராதே கிருஷ்ணா. ஆயுசுல ஆரோக்கியமா நீங்க இருந்தா இதெல்லாம் வர முடியும். பதினஞ்சாயிரம் அடி ஒசரம். பத்ரிகாசிரமம் போற வழியில தனியா இதுக்குன்னு ஒரு நாலு நாள் ஒதுக்கி நீங்கள் வரணும். ராதே கிருஷ்ணா. இந்த இடத்துல லக்ஷ்மணன் பேர் லோக்பால்னு பேர். ஸ்ரீ லோக்பால் லக்ஷ்மண் மந்தர். ராதே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீராம்.